இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 17 முதல் 24 முடிய. அக்காலத்தில் அனுப்பப்பட்ட 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கும் தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனிதர் பவுஸ்தினாவை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. இந்த புனிதர் தான் இரக்கத்தின் ஆண்டவர் பக்தி முயற்சியை உலகெங்கும் எடுத்து சென்றவர். இவருக்கு தான் இரக்கத்தின் ஆண்டவர் முதல் முதலாக காட்சி கொடுத்து அந்த காட்சியை இன்று உலகம் முழுவதும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இரக்கத்தின் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்று கொண்டிருக்கிறோம். இந்த சகோதரி தன்னுடைய அந்த கண்ட காட்சியிலே இரக்கத்தின் ஆண்டவருடைய அந்த திரு உருவத்தை வர்ணித்த அந்த காலத்திலேயே இவருடைய காட்சியை குறித்து அவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், இந்த இரக்கத்தின் ஆண்டவருடைய பக்தி முயற்சி என்னுடைய இறப்பிற்கு பின்பு சிறிது காலம் திருச்சபையால் தடை செய்யப்படும், பின்புதான் இது உயிரோட்டம் பெற்றதாக உலகெங்கும் பரவும் என்று எழுதியிருந்தார். அதே போல இந்த சகோதரி இறந்து 20 ஆண்டுகள் கழித்து இரக்கத்தின் ஆண்டவருடைய பக்தி முயற்சி திருச்சபையிலே தடை செய்யப்படுகிறது. மீண்டுமாக திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் இந்த இரக்கத்தின் ஆண்டவர் பக்தி முயற்சியை உலகெங்கும் கொண்டு சென்ற நிகழ்வை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இரக்கமுள்ளவர். அவர் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் பெரிய காரியங்களை வெளிப்படுத்தாவிட்டாலும் சிறிய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு காட்சி கொடுப்பதன் வழியாக அவர் எளியோரை எவ்வளவு அன்பு செய்கிறார், ஏழை எளிய பிள்ளைகளின் மீது எவ்வளவு இரக்கம் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நம் ஆண்டவர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாம் ஒவ்வொருவரும் இரக்கமுள்ளவராய் இருக்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இரக்கமுள்ளவராய் இருக்கிறோமா என்று கேள்வி கேட்டு பார்ப்போம். குறிப்பாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் குடும்பத்திற்காக தியாகம் செய்யக்கூடிய தந்தையை தாயை நாம் மதிப்பது கிடையாது. அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நமக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அவர்கள் நம்மீது அன்பு செலுத்த வேண்டும், நம்மை கவனித்துக் கொள்ள வேண்டும், நமக்காக எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் பல நேரங்களிலே அவர்களுக்கு உதவி செய்ய மறுக்கிறோம். அவர்கள் மீது இரக்கம் காட்ட நாம் மறுக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் எவ்வளவு இரக்கமுள்ளவர்களாய் இருக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய வெளி உலக வாழ்க்கை என்பது அமைந்திருக்கும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய அந்த இரக்கத்தின் தன்மையை நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். நாம் ஏழை எளிய பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டிருக்கிறார். நாம் பாவிகளாக இருந்த போதிலும் கூட அவர் நம் மீது இரக்கம் கொண்டவராய் இருக்கிறார். எனவே இந்த இரக்கத்தின் ஆண்டவருடைய காட்சியை கண்ட புனித பவுஸ்தினா இவருடைய திருநாளிலே நாமும் இரக்கமுள்ளவராய் இருக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எளிமையாக இரக்கத்தின் உருவாக நம் மத்தியிலே பிறந்தார். அதே போல ஏழை எளிய பிள்ளைகளோடு அவர் ஒன்றாய் கலந்திருந்தார். அவருடைய வீடுகளுக்கு சென்று உணவருந்தினார், நோயாளர்களை குணப்படுத்தினார். அந்த இரக்கம் மிகுந்த ஆண்டவர் யாரையும் தண்டிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. யாரையும் கடினமாக கடிந்து கொண்டாலும் கூட அவர் இரக்கத்தின் வெளிப்பாடாகத்தான் அவர்கள் திருந்த வேண்டும், அவர்கள் மனமாற வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இரக்கம் மிகுந்தவராக இருந்ததனால்தான் அப்படி சொன்னார். எனவே நாம் இரக்கம் நிறைந்தவராக இருக்கக்கூடியது என்பது வெறுமனே எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு கடந்து செல்வதல்ல. மாறாக தவறு செய்கிற பொழுது ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொன்னாரே, அதிலேயும் ஆண்டவருடைய இரக்கம் இருக்கிறது. ஏனென்றால் அந்த நபரினுடைய மனமாற்றத்திலே அவருடைய நல் வாழ்க்கையிலே நாம் அக்கறை கொண்டவர்களாய் இருக்கிறோம். எனவே கண்டிப்பதும் இரக்கத்தினுடைய அடையாளம் என்பதை உணர்ந்து நாம் இரக்கமுள்ளவராய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, புனித பவுஸ்தினாவை எங்களுக்கு கொடையாக கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் நீர்தாமே எங்களுக்கு உதவி செய் விரைந்து வாரும். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நாங்கள் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே இரக்கத்தின் ஆண்டவரே, நாங்கள் நினைவு கூறக்கூடிய வேளையிலே நீர் எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்கள் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும், எங்கள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரக்கத்தை பொழிவீராக. ஆண்டவரே இயேசுவே, நீர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களிடத்திலே இரக்கம் நிறைந்தவர்களாய் இருக்கும்படியாய் செய்வீராக. பல நேரங்களிலே நாங்கள் சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம், கோபத்தோடு இருந்திருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு அவர்கள் மனம் விரும்பும்படியான அருள் ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. இதோ உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவராய் கேட்கிறோம். எங்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எத்தனையோ பிள்ளைகள் குடும்பத்திற்காக வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருக்கக்கூடிய வேளையிலே நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பீராக. நீரே அவர்களை வழிநடத்துவீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடி நோய்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவரே நீர் விடுதலையை கொடுப்பீராக. இயேசு தெய்வமே, உம்மை தேடி வந்தவர்களை நீர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் மீட்பர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நல்லாயனே இயேசுவே ஆண்டவரே, இதோ திக்கற்றவர்களாய் இருக்கக்கூடிய எங்களை நீர் வழி நடத்துவீராக. மனக்குழப்பங்களோடு இருப்ப எங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.